நம்முடைய எழுச்சி மிகுந்த போராட்டங்கள் தோழமை நேச சக்திகளுடன் கரங்கோர்த்து தொடர்ந்து நடைபெறும் போது இந்த மோடி அரசு இந்த கேடுகெட்ட வக்ஃபு திருத்த சட்டத்தை வரலாறு என்று குப்பை தொட்டியிலே வீசும், வீசும்.
அவசரமான சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீராய்வு SIR பணிகளை கைவிட வேண்டும். வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். வழிபாடு தலங்கள் சிறப்பு விதிகள் சட்டம் 1991ஐ முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த முப்பெரும் கோரிக்கையை வலியுறுத்தி தோளில் கருப்பு துண்டு அணிந்து கையில் கருப்பு கொடி ஏந்தி மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம்.
பாபர் பள்ளிவாசலுடைய இடிப்பு அந்த கருப்பு நாளில், ஜனநாயகத்தினுடைய படுகொலை நாளில், இந்தியாவுடைய மதச்சார்பற்ற கொள்கையை தகர்த்த நாளில் மக்களுக்கும் இளைய தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்காக அந்த நாளை தேர்ந்தெடுத்து இந்த இயக்கத்தினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். டிசம்பர் 6 போராட்டத்துக்கு மாணவர்களும் மாணவிகளும் இளைஞர்களும் பொதுமக்களும் அணி அணியாக திரள வேண்டும்.